தமிழ் உறவுகளுக்கு அன்பான வணக்கம். இவன் பார்த்துங்க, அதாவது வாழ்க்கையில் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே, அதாவது ஒரு 65 வயசு ஆகிட்டா அதுக்கு மேலே வேலை வெட்டிக்கு போக முடியாது, செய்ய முடியாது. அதுக்கு பிறகு ஒருத்தர் என்ன தொழில் தேர்ந்தெடுக்காருங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். நேராக அவங்ககிட்ட கேட்போங்க. என்ன தலைவர், ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ காலமா?
அது ரொம்ப ரொம்ப நாளாக.
3 நாளாக இல்லை, எப்படி ஆடு மேய்ச்சிக்கிட்டு இல்லை?
நான் ரொம்ப நாளாங்கிறேன்.
ரொம்ப நாளாக மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறீங்களா? சரி, இப்போ வேலைக்கெல்லாம் இனிமேல் முடியாது.
கையும் கையும் அடிபட்டு போச்சு.
ஓ, கை அடிபட்டு போச்சு. சரி சரி. ஆ, இப்போ இனிமேலுக்கு அந்த வேலைக்கெல்லாம் போக முடியாது, கஷ்டமான வேலையெல்லாம் போக முடியாது.
ஒரு வேலைக்கும் போகல, 2 வருஷமாக இருக்கேன் வீட்டில்.
2 வருஷமாக வீட்டில் இருக்கிறீங்களா? சரி சரி சரி. இனிமேலுக்கு ஆடு மேய்ச்சிக்கிட்டு ஏதோ உங்களால் முடிஞ்சதை ஏதோ பண்ணிக்கிட்டு இப்படி போக வேண்டியதுதான்.
அதான் வேறு வழி இல்லை.
ஆ, 100 நாள் வேலைக்கெல்லாம் போவீங்களா?
அது வேலையும் இல்லையே.
ஆ ஆ, வேலையும் இல்லை.
போனால் போவேன், அது இல்லை.
ஆ சரி, 100 நாளும் வந்தால் ஏதோ செலவுக்கு கொஞ்சம் கையில் அப்படி இப்படி கிடைக்கும்.
ம் கிடைக்கும், அதுவும் இல்லாமல் போச்சு.
அதுவும் இல்லாமல் போச்சு. என்ன அது 100 நாள் முழுசாக கிடைக்குதா அந்த வேலை?
ம் போன வருஷம் தான் கொடுத்தாங்க.
வருஷத்தில்? ஆ
இந்த வருஷம் மேலே இல்லை, 6 நாள் கொடுத்தாங்க இந்த வருஷத்தில்.
ஆ, ஓஹோ, இந்த வருஷத்துக்கு 6 நாள் தானா?
சரியாக போச்சு. ஆமாம், 6 நாள்
என்ன இப்படி சொல்கிறீங்க? இல்லை, ஒரு வருஷத்துக்கு 100 நாள் கணக்குக்கு அந்த நாளைக்கு ஃபுல்லாக வருதாங்கிறான்.
கணக்கு உண்டுங்க, வேலை கொடுக்கல.
ஆ ஆ ஆ
6 நாள் செஞ்சோம். போன மாதம் 3 மாதமாச்சு.
ஆ,
இந்த 2 மாதம் உக்காந்துருக்கோம்.
ஐயய்ய.
ம்
ஆ ஆ, ஆடு வந்து இப்போ நீங்கள் எப்படி, நீங்கள் குடும்பத்தில் யாரெல்லாம் இருக்கிறீங்க?
எங்கள் சின்ன பையன் இருக்கான் இங்கே வீட்டில்.
பையனோட இருக்கிறீங்களா இல்லை எப்படி நீங்கள் தனியாக இருக்கிறீங்களா?
ஒரு பொம்பளை ஆச்சந்தான், அது லாய்க்கு இல்லை.
ஆ, பொம்பளைன்னா தப்பாக சொல்லாதீங்க, ஒரு பொண்ணு அழைச்சி வந்தாப்புலையா?
ஆமாம்,
சரி இருக்கட்டும், பரவாயில்ல. அது ஏதோ இப்போ ஒரு ஃபேமிலி நல்லா போய்கிட்டு இருக்கா?
இந்த சண்டையை போட்டு எங்கள் பெரிய பையன் பேசி விட்டான்.
சரி
பேசி நான் தான் பொம்பளை ஓடிவிட்டு ஒரு நாள்.
சரி. ஓ, அந்த மாதிரியா?
ம்
சரி, அப்படியெல்லாம் அதெல்லாம் வந்து எல்லா குடும்பத்துலையும் நடக்குது. இருந்தாலும்
என் சின்ன சின்ன பையன் மட்டும் தான் வந்து போயிட்டு அந்த கையை கீழே விழுந்துட்டேன்.
ம் ஆ
பைக்காவில் விழுந்து ரொம்ப காசு 10,000 அப்படி செலவாகிட்டு அங்கே வாங்கி இன்னும் கை சரியாக இல்லை.
ஆ ம் ஆ ஆ, சரி.
என்ன போட்டுருக்க பாருங்க.
ஓ, ஆமாம், கையை முடியாமல் போய்ட்டு என்ன போட்டுக்கிறீங்க?
ஆ ஆ
ஆமாம், அந்த தெரியுது. ரைட்டு, ஓகே. சரி, ஓகே. ஏதோ உங்களால் முடிஞ்ச ஏதோ ஓட்டுங்க. என்ன பண்ணுறது, காலம் எல்லாருக்கும், காலம் எல்லாருக்குமே யாரையும் விட்டு வைக்காது காலம்.
ஒன்றும் வழி இல்லை.
சரி, ஓகே. ஆ சரி.
நான் என்னாட்டம் வேலை செஞ்ச கிடையாது. யாரும் எதுவும் சொல்லவும் மாட்டாங்க. அந்த மாதிரி செஞ்சேன்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ கடையில் வீட்டில் உட்காந்த நிலமை ஆகிட்டு.
ஓ சரி, ஓகே. உறவுகளை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள் கருத்துக்களை.
ஊரில்